بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه
இப்போ வந்து வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்துக்கு வந்து நம்ம கலந்த கூட கலந்துக்க கூடாது என்பதை விளங்கி வச்சுருக்கோம்.
ம்
ஆனால் வந்து பெண் வீட்டார்கள் வந்து விருப்பப்பட்டு தான் மகளுக்கு நகைகளோ பொருட்களோ இயல்பாக கொடுக்கறது வந்து ஒரு இயல்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது வந்து சரியா? அந்த மாதிரி திருமணத்தில் நம்ம கலந்துக்கலாமா?
ம்
இல்லை பெண் வீட்டார் வந்து நாங்கள் வந்து விருந்து ஏற்பாடு பண்ணிக்கிறோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்களோட உறவினர்களுக்கு நாங்கள் விருந்து ஏற்பாடு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியா? இல்லை அந்த மாதிரி திருமணத்தில் நம்ம கலந்துக்கலாமான்றது ஒரு கேள்வி. இன்னும் ஒரு சிறிய கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ஓதுறது வந்து தஜ்வீத் முறைப்படி தான் ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் பொதுவாக நம்ம ஓதுறது வந்து சாதாரணமாக இப்போ மொட்டையாக ஓதுறாங்க.
ம்
ஹலக்கா அப்படின்னா மொட்டை அடித்தல்னு அர்த்தம் வருது.
ம்
ஹலக்க அப்படின்னா படைத்தான். பொதுவாக நம்ம பெண்கள் எல்லாம் அனைவரும் எப்படி ஓதணும், சாதாரணமாக ஓதிட்டு போயிடுறாங்க. ஓதுதலில் வந்து ஒரு உச்சரிப்பு பிழைகள் நிறைய இருக்கு இல்லையா?
ம்
அதை அதை குறித்து ஒரு விளக்கம் வேணும்.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்திற்கு போகக்கூடாது என்று நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். அது விரும்பி நம்மளா நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு கொடுக்குறோமே, அது வரதட்சணையில் சேருமா? பெண் வீட்டார்கள் எங்கள் குடும்பத்துக்கு வர்றாங்கன்ட்டு விருந்து கொடுக்குறாங்களே, அது வந்து வரதட்சணை தேருமா? அதில் வந்து நம்ம அதில் கலந்து கொள்ளலாமா என்று முதலாவது கேட்குறாங்க. அதாவது விரும்பி கொடுக்குற எதுவுமே வந்து மார்க்கத்தில் வரதட்சணையில் வராது. விரும்பி நம்ம பிள்ளைக்கு, நீங்கள் உங்களுக்கு மகள் இருக்குது, உங்களுக்கு ஒரு மகள், மகளை இன்னொரு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்க, நம்ம மகளுக்குன்னு நம்ம ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட உள்ள நகை நட்டுகளை, புடவைகளை, அதுக்குரிய பொருள்களை அவங்களுக்கே சொந்தமாக, அதை மா மா மருமகனுக்கோ மாமியா வீட்டுக்கோ சொந்தமாக்குறது இல்லை, உங்கள் மகள் பயன்படுத்தி கொள்ளணும் என்பதற்காக வேண்டி அவங்க பேரம் பேசாமல் அவங்க எதிர்பார்க்காமல் இருக்கும்போது கொடுத்தா அது வந்து மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. நம்ம மகளுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனால் நடைமுறையில் என்ன இருக்குன்னு கேட்டால், உங்கள் மகளுக்கு என்ன போடுவீன்னு கேட்குறான். நம்ம மகளுக்கு கொடுக்குற இவன் ஏன் கேட்குறான்? அப்போ இவன் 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 எடுக்கிற போகிறான்னு விளங்குது. அது நம்ம மகளுக்கு நம்ம கொடுக்குறான்டா என்ன போடுவியன்னு கேள்வி வருமா? என்ன போடுவியன்னு யார் கேட்குறான்? அவன் கேட்குறான், மா பொண்ணை கட்டி கொடுக்க போகிறோமே, அவன் கேட்குறான் உங்கள் பொண்ணுக்கு என்ன போடுவீங்க? அப்போ நோக்கம் என்ன? இது பொண்ணுக்கு உள்ளது இல்லை, பொண்ணு பேரை சொல்லி வாங்கிக்கிட்டு இவன் எடுத்துக்கிறதுக்கு பார்க்குறான். அப்போ இது மனப்பூர்வமாக உள்ளது இல்லைன்னு விளங்குறது. நிஜமாகவே அவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் மகளை கொடுத்ததை உங்கள் மக தான் வச்சுருப்பாங்க, அவர்கள் அதை வாங்கி கொள்ள மாட்டார்கள், அது என்னன்னு கூட அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்படி இருந்தால் அது ஒன்று தான் மனப்பூர்வமாக கொடுக்கறது. மனப்பூர்வமாக நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக யாருக்கும் மனப்பூர்வமாக கொடுக்கலாம், அதில் வந்து எந்த ஒரு குற்றமும் வராது. ஆனால் நடைமுறையில் இருக்குன்னா மனப்பூர்வம் என்று சொல்லிக்கொண்டு திருமணத்தை மையமாக வைத்து கொடுத்தீர்களேயானால் அது வந்து கண்டிப்பாக வந்து டவுரிலாம் தான் வரும். இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ரொம்ப அற்புதமாக ஒரு சந்தர்ப்பத்தில் விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? ஒருவரை வந்து ஜக்காத் வசூலிப்பதற்காக அனுப்புகிறார்கள். ஜக்காத்துனா வசூலித்து தான் விநியோகம் பண்ணணும். ஜக்காத்தை வசூலிப்பதற்காக ஒருவர் என்ன செய்கிறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போய் ஜக்காத்தெல்லாம் நிறைய வசூல் பண்ணி கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வைக்கிறார். வைக்கும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த வைக்கிறதை ரெண்டாக பிரிக்கிறார். ஒரு பெரிய பகுதியை வைத்து இது ஜக்காத்துக்கு உள்ளது, இது எனக்கு தந்ததுன்னு கொஞ்சத்தை பிரிக்கிறார். ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா வருதுன்னு வைங்களேன், ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய் அப்படி வச்சு என்ன செய்கிறாரு, இது ஜக்காத்துக்கு தந்த, உதாரணத்துக்கு தான் பத்தாயிரம் ஹதீஸில் வரல, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு பத்தாயிரம் ரூபாயை கொண்டு வந்து ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய் அப்படி குவிச்சு வச்சு இது ஜக்காத்து இந்த வச்சுக்கிறங்க, ஆயிரம் ரூபாய் இப்படி தனியாக வச்சு இது எனக்கு தந்தாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் நேர்மையான ஆள் தான், இது அவர் எனக்கு தந்தாங்கன்னு எடுத்திருக்கலாம், அதை கொண்டாந்து வச்சிருக்கிறாரு. ஃப்ராடெல்லாம் அவர் பண்ணலை. அவர் வந்து இல்லாட்டியை கொண்டாந்து ரசூல்லா முன்னாடி கொண்டாந்து போட்டிருப்பார். அவர் எனக்கு தந்ததுன்னு எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்கலாம். அவர் அப்படி நினைக்காம இது ஏதாவது மார்க்கத்தில் தப்பாக தப்பாக போயிருமோன்னு பயந்துக்கிட்டு இது வந்து ஜக்காத்து பணம், இது எனக்கு தந்தாங்கன்னு ஒரு அங்கீகாரம் பண்ணுறதுக்கு ரசூல்லாட்ட வைக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கனுக்குள்ளே கண்டிச்சிருக்கலாம். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு இதை சொன்ன உடனே அப்படி முகமெல்லாம் செவந்து போயிடுது, கடுமையான கோபம் வருகிறது. கோபம் வந்து அவருக்கு எந்த அறிவுரையுமே சொல்லலை, எல்லா மக்களை கூப்பிடுங்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே எல்லாத்தையும் கூப்பிடுங்கிறாங்க. கூப்பிட்டோன்னு மெம்பரில் ஏறி நின்று மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். எப்படி உரை நிகழ்த்துறாங்க? நான் ஒரு ஆளை ஜக்காத்து வசூலிக்கிறதுக்கு அனுப்புகிறேன், அவர் வசூலிச்சுட்டு வர்றாரு, வந்து இது ஜக்காத்து, இது எனக்கு உள்ளது என்று என்னிடத்திலேயே அவர் சொல்லுகிறார். அவர் அம்பலப்படுத்துகிறாங்க. அவர் ஜக்காத்து, இது ஜக்காத்து பணம், இது எனக்கு தந்தது என்று என்னிடத்தில் அவர் சொல்லுகிறார். இவர் அவருடைய தகப்பனார் வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே, அப்போ கிடைக்குதான்னு இது பார்ப்போமே. அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் அந்த ஆயிரம் ரூபா கிடைச்சிருக்குமா? அப்போ நான் சொன்ன வேலையை ஒட்டி தானே அது கிடைச்சிருக்கிறது. இவருக்கு தருவதுன்னா இவர் கொடுக்கறதுக்கு அவங்கெல்லாம் என்ன மாமா மச்சானாண்ட, நீ வசூலிக்க போனதுனால தானே உனக்கு தந்தாங்க. உனக்குன்னு தர்றதா இருந்தால் உனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும், உன் ஃப்ரெண்டாக இருக்கணும், உன் ரத்த சம்பந்தம் உள்ளவங்களா இருக்கணும். அப்போ நீ ஜக்காத்து வசூலிக்க போகும்போது உனக்குன்னு தந்தாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன நினச்சி தந்திருப்பாங்க?
இவர் கொஞ்சம் அப்படி ரூபாயை கொடுத்தோம்னா கொஞ்சம் கணக்குகளில் கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கிக்கிடுவார். அது மாதிரி ஏதோ ஒன்றை வச்சு தானே உனக்கு தந்திருக்கனு. அப்போ நீ வந்து என்னுடைய இது இது ஜக்காத்துடைய இதுன்னு நீ சொல்றியப்பா. ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி அபிஹி, அவர் தகப்பனார் வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே, அவருடைய தாயார் வீட்டில் போய் இருக்க வேண்டியதானே, இது கிடைக்குதான்னு பார்ப்போமே. நீ இந்த வேலைக்கு நான் உன்னை அனுப்பாட்டி உனக்கு கிடைச்சிருக்குமா? இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டாந்து உனக்கு தந்தாங்கங்கிறிய, நீ வந்து நான் உன்னை வேலைக்கு அனுப்பாமல் இருந்தா அவன்லாம் புறப்பட்டுட்டு வந்து இந்தாங்கன்னு உங்கள் வீட்டில் வந்து வந்துட்டு போவானா? அப்போ நான் சொன்ன வேலையை ஒட்டி அது தரப்படுமையானால் உனக்கு தந்தாலும் அது மோசடி தான், நீ வாங்கக்கூடாது. அதான் வரதட்சணை விரும்பி தர்றதுங்கிறது. எதுக்கு விரும்பி தர்றிய? பொண்ணு வேணான்ட்டா தெரிய கொடுத்ததை விட்டுருவீங்களா? பேசாமல் சம்பந்தம் பேசுறிய, ஆ ஒரு லட்ச ரூபா நான் விரும்பி தர்றேன் அப்படிங்கிறாரு. எல்லாம் வாங்கின பிறகு அடுத்த நாள் பொண்ணு பிடிக்கலன்ட்டாரு. அது தாண்டு கேட்பீங்களா விட்டுருவீங்களா? அப்போ விரும்பி கொடுக்கல. விரும்பி கொடுத்தா நீ ஏன் கேட்குற? விரும்பி தான் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டியல்ல, நீங்கள் விரும்பி தந்த நான் வச்சுக்கிறேன், பொண்ணு விருப்பமா இல்லை நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படின்றாருன்னா என்ன செய்வீங்க? ஒரு ரூபாய் தடாமீங்க. அப்போ என்ன விரும்பி கொடுத்தீங்க? இந்த பொண்ணை வந்து கரை சேர்ப்பதற்கு விலை தான் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அது சும்மா சொல்லிக்கிறீங்க விரும்பி தர்றேன்னு. இந்த கல்யாண சம்பந்தம் இல்லாட்டி கொடுத்துருப்பீங்களா? அப்போ இந்த விரும்பி நீங்கள் வீட்டை கொடுத்தாலும் விரும்பி நகையை கொடுத்தாலும் அது விரும்பி கொடுப்பது அல்ல, இதுக்காக கொடுத்தது தான். இந்த கல்யாணம்னு ஒன்று இல்லாட்டி அவன் அவனுக்கு தரப்போகிறான். அப்போ கல்யாணத்தை ஒட்டி கொடுத்தால் அது கல்யாணத்தை கொடுத்தா தான் அர்த்தம். ஜக்காத்தில் சொல்கிறாங்க பாருங்க, அதே மாதிரி இருக்கா இல்லையா? அதனால் விரும்பி தருதல் என்பதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி பெண் வீட்டில் விருந்து கொடுக்குறாங்க. பெண் வீட்டில் எது கொடுக்கணும்? மார்க்கத்தில் வலிமாண்டு ஆம்பளை தான் கொடுக்கணும். இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ மகரு கொடுக்க சொல்கிற மாதிரி கல்யாண விருந்து யார் கொடுக்கணும்? மணமகன் தான் கொடுக்கணும். அப்போ மணமகன் தானே இந்த விருந்தை கொடுக்கணும். நீ கொடுக்காம பொண்ணு வீட்டார் கொடுக்குறாங்கன்னா அது விரும்பியா கொடுக்குறாங்க? கண்டிப்பாக விரும்பி கொடுக்கறது கிடையாதுங்க. எது கொடுக்குறாங்க? இந்த விருந்து கொடுக்காட்டி நம்ம பொண்ணை ஒரு வழி பண்ணிடுவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, மாமியா கொடுமை தாங்க முடியாது, அதுக்கு தான் அவங்க கொடுக்குறானே தவிர விரும்பி எப்படி கொடுப்பான்? அப்போ இந்த விரும்பி கொடுக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லி இப்படி இந்த வாசலை திறந்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் அதை என்ன செய்வாங்க? நாளைக்கு மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணும்? நீ எதுக்கு விரும்பி கொடுக்குற? உனக்கு நீ பொண்ணு வீட்டுக்காரன், பொண்ணு வீட்டுக்காரனுக்கு விருந்து கடமை இல்லை. உன் சொந்த பந்தத்துக்கு கொடுக்குறான்னா அது அது கொடுக்கலாம். நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், நம்ம மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பன் பத்து பேர் வீட்டில் வந்து தங்கிட்டான், அதுக்கு விருந்து கொடுக்குறோம். அது கல்யாணத்தில் சேராது. அது மூணு நாள் கொடுப்போம், பத்து நாள் கொடுப்போம், தங்கி இருக்கிற நாள் பூரா கொடுப்போம். அந்த வகை வேற. கல்யாணத்துக்குன்னு அழைத்து நீங்கள் விருந்து கொடுத்தீர்களே ஆனால் அது வந்து மார்க்கத்தை மீறுற மாதிரி தானே ஆகுது.
அதுக்கெல்லாம் மார்க்கத்தில் என்ன இல்லை, அனுமதி கிடையாது. அந்த மாதிரி இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டார் மட்டும்தான் கொடுக்கணும். பெண் வீட்டு விருந்துக்கு நம்ம போகவே கூடாது. பெண் வீட்டார் விருந்து கொடுத்தார்களே ஆனால் அது வரதட்சணை மாதிரி உள்ளது தான். அது ஒரு மறைமுக வரதட்சணைக்கு பல வடிவம் இருக்குது. ரூபாயாக கேட்குறது வரதட்சணை, நகையாக கேட்குறது வரதட்சணை, என் மருமகனுக்கு நல்ல வேலையை பார்த்து கொடுங்கன்னு கேட்டால் அது கூட வரதட்சணை. இது மாதிரி விருந்தும் ஒரு வரதட்சணை தான். நாங்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வருவோம், நீங்கள் சோத்தை போடுங்க, இவன் சோறு போடுறதுக்கு பதில் அங்கே சோறு போடுங்கன்னு தலையில் சுமத்தினான்னு சொன்னால் அதுக்கு பணம் தானே. நீங்கள் என்ன மாதிரி இருந்தாலும் பெண் வீட்டாருக்கு ஒரு சுமை கொடுத்தீர்களே ஆனால் அதுவும் டவுரியில் தான் சேரும். இது வழங்கிக் கொள்ளணும். அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, தஜ்வீது முறைப்படி தானே நம்ம வந்து குரானை ஓதணும். அப்படி இல்லாமல் என்ன செய்கிறாங்க, இஷ்டத்துக்கு ஓதுகிறார்களே, உச்சரிப்புகள்லாம் சரியில்லாமல் ஓதுறாங்களே, இதனால் வந்து அர்த்தம்லாம் மாறி போயிடுதேன்னு கேட்குறாங்க. குரானை விட்டுருங்க, எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அந்த மொழியுடைய உச்சரிப்போடு தான் அந்த மொழியை வாசிக்கணும். எந்த பாஷை, குரானுக்கு மட்டும் உள்ளது கிடையாது. எந்த ஒரு ஆங்கிலத்தை படிக்கிறதா இருந்தால் ஆங்கில உச்சரிப்பில் தான் அந்த எழுத்தை வாசித்தா தான் அது ஆங்கிலத்தை வாசிச்சது ஆகும். தமிழை வாசிக்கிறதா இருந்தால் தமிழுக்குன்ற ஒரு உச்சரிப்பு இருக்கிறது, அதில் தான் அதை வாசிக்கணும். அரபு மொழியில் இந்த குரானை இறக்கியிருக்கணும்னு நல்லா சொல்கிற காரணத்தினால அதில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையுமே அரபு மொழி உச்சரிப்போடு தான் என்ன செய்யணும், வாசிக்கணுமே தவிர நம்ம மொழி உச்சரிப்புப்படி என்ன செய்யக்கூடாது, வாசிக்கக்கூடாது. சில எழுத்துக்கள் வந்து அரபு மொழியில் உள்ள ஒரு எழுத்துக்கு நிகராக தமிழில் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம தமிழ் எழுத்து மாதிரி வாசிச்சு விட்டோம்னு சொன்னால் அங்கே அர்த்தம் மாறிக்கிறோம். அதெல்லாம் கரெக்டான விஷயந்தான். அது உதாரணம் கூட அவங்க சொன்னாங்க, ஹ ஹலக்கன்னு ஹா போட்டோம்னா படைத்தாண்டு அர்த்தம். அந்த ஹா இல்லாமல் ஹலக்கன்னு போட்டால் சிறைச்சாண்டு அர்த்தம் ஆயிரும். படைச்சான் என்பதற்கு என்ன ஆயிரும், சிறைச்சாண்டு அர்த்தம் மாறிக்கிறோம். இந்த உச்சரிப்புகள் எல்லாம் சரியில்லாமல் அவங்க செய்கிறாங்கன்னு கேட்குறாங்க. இது கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கி கொள்ளணும். இதெல்லாம் வந்து வேணும்னு செஞ்சால் தான் இதெல்லாம் குற்றமாகுங்க. அல்லாஹ் வந்து நாக்கு இருக்கு பார்த்தீங்களா, மனித நாக்குகள். இந்த நாக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி சதவீத நாக்குகள் வந்து எதுக்கும் வசப்படாத நாக்கா அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். வழங்குதா? நீங்கள் என்னதான் செஞ்சாலும் சுட்டு போட்டாலும் சில உச்சரிப்பு சில பேருக்கு வராது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. உதாரணமாக வந்து மெட்ராஸில் போய் வாழைப்பழம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், வாழைப்பழம்னு தான் சொல்லுவான் அவன். வாழைப்பழம்னு சொல்ல சொன்னால் அந்த சிறப்பு நகரம் அவனுக்கு வருமானா வராது. அவனுக்கு அந்த மொழியை வெறுக்கிறதோ சொல்லக்கூடாதுங்கிறதோ இல்லை. அப்படியே அவன் பழகிட்ட காரணத்தினால ரொம்ப அதிகமான மக்களுக்கு என்ன செய்யாது, தமிழுக்கு உள்ள அந்த சிறப்பு நகரம் வந்து அவனுக்கு வந்து வராது. அப்படியான ஒரு நிலைமையை பார்க்குறோம். அந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த ஹாங்கிறது நம்ம மொழியில் இல்லை. ஹா என்பது வந்து தமிழ் மொழியில் அப்படி ஒரு எழுத்து இருந்தால் ஈஸியாக ஹான்னு சொல்லிட்டு போயிடுவான். காணாவை அவனுக்கு சொல்லிட முடியுது, ஹானாவை சொல்ல முடியுது நம்ம மொழியில் இருக்கிறதுனால.
ஹாங்கிறது வந்து அப்படி ஒரு எழுத்து வந்து நம்ம பாஷையில் இல்லை. இல்லைங்கும்போது அவனுக்கு என்ன செய்யும்னா அந்த ஹாங்கிறத காண்டு சொல்லுவான், இல்லாட்டி ஹாண்டு தான் வரும் சில பேருக்கு. இப்படி ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னால் இதை வந்து அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? லாஜிக்கு படி இதை தப்புன்னு வச்சாலும் இதை வந்து குற்றம் பிடிப்பானாண்டா அல்லாஹ் குற்றம் பிடிக்க ஒருத்தனுக்கு ஏறலை, ஒருத்தனுக்கு வரலை, இதையெல்லாம் புட்டுச்சு இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் யாரும் இல்லை, கொடூரமானவன் கிடையாது. நம்ம புள்ள பேசுது, பேசும்போது செய்யும் எந்த உச்சரிப்புமே போடான்னு கூட சொல்லுது. அவாப்பா பார்த்து கோபம் வருமா? என் புள்ள நல்லா பேசுது அப்படி தான் சொல்லுவோம். உச்சரிப்புகளை தப்பு தப்பாக குழந்தைகள் சொல்லும் சொன்னாலும் இந்த அளவுக்கு சொல்லுதேன்னு நம்ம என்ன செய்வோம், அதை வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிடுவோம். ஏன்னு கேட்டால் அது வரலை, குழந்தையாக இருக்கிறதுனால சில வார்த்தைகள் வராமல் இருந்தால் கூட அது என்ன செய்யணும், நம்மளும் டானாவெலாம் வராது குழந்தைக்கு, டானாவை தானான்னு தான் சொல்லணும். அது தானான்னு என்ன செய்வோம், நம்ம வந்து அதை சிரிச்சுக்கிறோமே தவிர அதுக்கு மண்டையில் அடிப்போமா? நம்ம அடிக்க மாட்டோம். அப்போ ரப்புல் ஆலமீன் அதை விட கருணை உள்ளவன் தானே. நமக்கு வரலையா, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதா, இலக்கணத்தை எடுத்து வச்சு நீ ஏன் ஹா அப்படின்லாம் கேட்பானான்னு கேட்க மாட்டான். அவன் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். அப்போ ஒருத்தன் திக்கி திக்கி எவன் ஓதுகிறானோ அவனை பார்த்து அல்லாஹ் என்ன செய்யறான், சந்தோஷப்படுறான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஓத தெரியலை, திக்கி திக்கி ஓதுறான், கொஞ்சம் முன்ன பின்ன வருது, இப்படி கடுப்படியாக சொன்னேன்னு வைங்க குரானே தொடமாட்டான் நிறைய பேர். இப்படி சொன்னேன்னு வைங்க ஒரு எழுத்து மாறினா அர்த்தம் மாறிடும், அப்படியாக இப்படியாக்குன்னோன்னு என்ன செய்வான், குரானை அம்மாடி மாட்டேன் அது பா அப்படி போயிடுவான் ஒரு மனுஷன். நீ என்ன செய்யணும் சொல்லனு ஓரளவுக்கு படிப்படியாக வரும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். வேணும்னு அதாவது சிரைச்சான்ங்கிற அர்த்தம் வரணுங்கிறதுக்கு தான் நான் ஓதுறேன் அப்படின்னு ஒருத்தன் ஹலக்கான்னு சொன்னா தான் மண்டையில் அடிப்பானே தவிர அவனுக்கு நம்ம ஹலக்கங்கிறோம், அவன் ஹலக்கங்கிறான், அது ஒன்றும் கிடையாது. பத்து தடவை சொல்கிறோம் வரமாட்டேங்குது, அதுக்காண்டி அல்லாஹ் பிடிப்பானா? அதுக்கெல்லாம் அல்லாஹ் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப கருணை உள்ளவன். நாக்குகளை அவன் தான் தந்திருக்கிறான். எல்லா நாக்கும் எல்லா சொற்களுக்கும் வளையாது, சில சொற்கள் சில நாக்குக்கு வரவே வராது. இதெல்லாம் படைச்ச இறைவனுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணுமே தவிர முடியலைங்கிறதுனால இப்படிலாம் வருவையானால் இதுக்கு போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, பயங்காட்டி ஓதக்கூடியவர்களை விரட்டிடக்கூடாது. நம்ம வந்து நம்ம தாய் த தந்தையர்கள் எப்படி குழந்தை மீது கருணை வைத்து அவங்க சொல்லக்கூடிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்களோ அதை விட கூடுதல் கருணை உள்ளவன் தான் அல்லாங்கிறத நம்ம என்ன செய்யணும், மனசில் புரிந்து கொள்ளணும். அதனால் வந்து அப்படி பயமும் காட்டிடக்கூடாது. என்ன செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிறங்க. இப்படிலாம் ஒரு அர்த்தம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் தெரியாம சரி எல்லாம் மன்னிச்சுக்கிருவான், நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறீங்களா, முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் பண்ணிக்கிறீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் என்ன செய்யணும் சொல்லணும். உச்சரிப்புகளை நம்ம கரெக்ட் பண்ணத்தான் வேணும். ஆனால் அல்லாஹ்வுடைய கருணையாளன்கிற நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொண்டு அப்படி செய்யணும். குரான் நீங்கள் தப்பு வந்து பயந்துட்டு ஓதாமலாம் இருந்துடாதீங்க. முன்ன பின்ன வந்தாலும் ஓத ஓத படிப்படியாக என்ன செய்யுங்க, மாற்றிக்கிறலாம். மிஸ்டேக் வர்றதுனால நீங்கள் இப்படி பயந்து சாகுற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இதுக்கெல்லாம் பிடிக்க மாட்டான். வேணும்னு செஞ்சால் தான் பிடிப்பான்.
الله أكبر الله أكبر الله.